ஓம். திருமூலரின் திருவடிகளை வணங்கி இந்த வகுப்பை தொடங்குவோம். இன்னைக்கு நம்ம யாக்கை நிலையாமை பார்த்துட்டு இருக்கோம். இன்னையோட யாக்கை நிலையாமை வந்து முடிந்துரும். கடைசி ஆறு பாடல்கள் வந்துட்டோம். இந்த ஆறு பாடல்கள்லையும் அவர் வந்து சொன்ன அதே கருத்தை தான் வந்து சொல்ல போறாங்க. இந்த உடலை வந்து நம்ம முக்கியத்துவம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த உடல் வந்து கட்டாயம் அழிஞ்சிரும், நிலைக்காது. அப்ப நம்ம எதை வந்து இந்த உடலை பயன்படுத்தி தேடி போகணும், எதை அடையிறதுக்காக முயற்சி பண்ணணும், இந்த உடலுக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும், அதுல நம்மளுடைய கவனம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யாக்கை நிலையாமை கொடுத்திருக்காங்க. இதுல நூத்தி அறுபத்தி இரண்டாவது பாடல். கூடம் கிடந்தது கோலங்கள் இங்கு இல்லை, ஆடும் இளையமும் அற்றது அறுதலும், பாடுகின்றார் சிலர் பண்ணில் அழுதிட்டு தேடியே தீயினில் தீயை வைத்தார்களே. இந்த பாடல்ல வந்து கூடம் அப்படின்னு சொல்றது நம்மளுடைய உடலை தான் சொல்றாரு. கலைக்கூடம் அந்த மாதிரி சொல்றோம் இல்லையா, ஏதோ ஒரு இடம், ஆஹ் அதுல வந்து பல விஷயங்கள் இருக்கு, நிறைய பேர் வந்து கூடி நின்னு கத்துக்கிறது, அந்த மாதிரியான ஒரு இடம் தான் வந்து கூடம். இந்த உடலே அந்த மாதிரியான ஒரு கூடம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இந்த கூடம் கிடந்தது அப்படின்னா இந்த கூடம் வந்து விழுந்துருச்சு, ஆஹ் கிடையா கிடக்குது, அதுல முக்கியமான ஒரு பொருள் இல்ல அப்படிங்கிறதுனால அது வந்து கிடந்துட்டது. அப்ப இந்த உடல்ல இருக்கக்கூடிய அந்த உயிர் நீங்கின பிறகு அந்த கூடம் வந்து கிடந்துட்டது. கோலங்கள் இங்கு இல்லை. கோலங்கள் அப்படின்னு சொல்றது ஒரு விஷயத்துக்கு அழகா இருக்கு அப்படின்னு அழகு சேர்க்கிறத வந்து கோலங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த உயிர் இந்த உடலை விட்டு பிரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உடலுக்கு வந்து அழகு இல்ல. உயிர் இருக்கிற வரைக்கும் தான் இந்த உடல் வந்து அழகா இருக்கு. அந்த உயிர் நீங்கின உடனே அந்த உடல்ல ஒரு துர்நாற்றம் வந்துருது, கை கால் எல்லாம் வரப்பாயிருது, நரம்பு வடைக்குது. அப்ப அந்த ஒரு அழகே போயிருச்சு. அப்ப எப்ப கூடம் வந்து கிடந்துட்டதோ அங்க வந்து ஒரு அழகு இல்லாம போயிருது. ஆடும் இளையமும் அற்றதும் அறுதலும். அந்த கூடத்துக்குள்ள அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் ஆஹ் அந்த உடலானது ஆடுறது, பாடுறது, தொழில் செய்யறது, எல்லா செயல்களுமே, நிக்கிறது, நடக்கிறது எல்லாமே வந்து அந்த உடலுக்குள்ள உயிர் இருக்கிற வரதான் நடக்குது. எப்ப அந்த உயிர் போயிடுச்சோ அப்ப இந்த வினைகளும் வந்து விட்டு போயிருது. அப்ப நம்ம செய்யக்கூடிய வினைகளை பொறுத்துதான் நமக்கு இந்த உடலும் உயிரும் இருக்கும். எப்ப நம்ம கொண்டு வந்த வினைய ஃபுல்லா முடிச்சிட்டோமோ அப்ப இந்த உடல் தனியா உயிர் தனியா பிரிஞ்சிரும். இதை விட்டு அது வந்து அற்று அறுத்துட்டு போயிரும். அந்த மாதிரி வினைகள் முடியவும் போயிருது.
பாடுகின்றார் சிலர் பண்ணில் அழுதிட்டு. அப்படி அந்த உயிர் நீங்கின பிறகு அப்ப வந்து மற்றவங்க பாடதான் செய்யறாங்க. ஆனா அந்த பாடு அந்த பாட்டு வந்து ஒரு அழுகையோட இருக்கு. அதுல வந்து ஒரு இனிமையான பண்ணோ ஒரு அழகோ இல்ல. ஒரு அழுகுரலோட சிலர் வந்து அந்த அந்த இறந்த பிணம் முன்னாடி அந்த கூடம் முன்னாடி பாடிக்கிட்டு இருக்காங்க. தேடியே தீயினில் தீ வைத்தார்களே. ஆஹ் அப்படி அவங்க அழுது மனம் நொந்து போய் போனாலுமே அந்த பிணத்தை வந்து தீயில் இட்டு எரிக்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை, ஒரு விறகா இருக்கட்டும், இல்ல எப்படி அவங்க எரிக்க போறாங்களோ அத ஃபுல்லா தேடி அதுல வைக்கிற வச்சு அந்த உடலை எரிக்கிறதுலதான் அவங்களுடைய கவனம் இருக்கும். அவங்க எவ்வளவுதான் பாடி அழுது இது பண்ணாலும் அதை மொத எரிச்சிடணும், தீயில வச்சு அந்த பிணத்தை வந்து எரிச்சிடணும் அப்படிங்கறதுலதான் அவங்க எல்லாருமே கவனத்திலே இருப்பாங்க. அப்ப நம்ம நம்மளுடைய வினைகளை பொறுத்துதான் இந்த உடல் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வினை முடிந்த பிறகு அந்த உடலுக்கு வந்து மதிப்பே கிடையாது, எப்படினாலும் தீயில வந்து இட்டுருவாங்க. அப்ப இந்த உடலை வந்து கூடம் அப்படின்னு ஒப்பிடுறாரு. அந்த கூடம் வந்து உடையும் போது, இல்லாம போகும்போது அதுல ஒரு அழகு கிடையாது, அதுல எந்த செயல்களும் கிடையாது. ஒரு அழுகுரலோட சிலர் வந்து அந்த பிணத்துக்கு முன்னாடி பாடிக்கிட்டு இருப்பாங்க. என்னதான் அவங்க அழுது பாடினாலும் அவங்களுடைய கவனம் முழுவதும் அந்த பிணத்தை வந்து எப்படி தீயிலிட்டு எரிப்பது அப்படிங்கறதுலயேதான் இருக்கும். அப்ப பாத்துக்கோங்க நம்ம எப்படி இந்த உடலை வச்சிருக்கணும்னு. நூத்தி அறுபத்தி மூணாவது பாடல். முட்டை பிறந்தது முன்னூறு நாளினில், இட்டது தான் இலை ஏதேனும் ஏழைக்கால், பட்டது பார்மணம் பன்னிரண்டு ஆண்டில், கெட்டது எழுபதில் கேடு அறியிறாரே. மொத பாடல்ல இந்த உடலை வந்து கூடம் அப்படின்னு சொன்னவரு, இந்த பாடல்ல வந்து இந்த உடல் வந்து ஒரு முட்டையில இருந்து வந்தது அந்த மாதிரி கற்பனை பண்ணி சொல்லியிருக்காரு. எப்படி வந்து ஒரு மீன் எல்லாம் வந்து முட்டையிட்டு அதுல இருந்து அந்த குஞ்ச பொரிக்குமோ அதே மாதிரி இந்த உடலும் வந்து ஒரு முட்டையிலிருந்து தான் பிறந்தது. அதுக்கு எவ்வளவு நாள் எடுத்திருக்குன்னா முன்னூறு நாட்கள் எடுத்திருக்கு அந்த முட்டையில இருந்து இந்த அஹ் உயிர் வர்றதுக்கு. ஆஹ் முன்னூறு நாள்னா பத்து மாசம் ஆகுது இந்த முட்டையில இருந்து பிறக்கிறதுக்கு. இட்டது தான் இலை ஏதேனும் ஏழைக்கான். ஆஹ் இந்த உடல் வந்து எப்படி உருவானது, எதனால உருவாயிருக்கு, எவ்வளவு காலம் இது இருக்க போகுது, அந்த மாதிரியான எந்த எண்ணமுமே இல்லாம இந்த உடல் எப்பயுமே இருக்கும் போல அப்படிங்கிற அந்த ஒரு நினைப்புல நாம வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஏழைக்கால் அப்படிங்கிறது அதை அறிந்தவங்க கூட அதை வந்து பொருட்படுத்துறது கிடையாது. இந்த உடல் எப்பயுமே இருக்கும் அப்படிங்கிற நினைப்பிலேதான் நாம வந்து இருக்கோம். பட்டது பார்மணம், இந்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து இன்பம் துன்பம் இது எல்லாத்தையும் பார்த்து அந்த ஒரு புரியக்கூடிய பக்குவம் வந்து நமக்கு அந்த பனிரெண்டு ஆண்டுல வருது. அந்த முட்டையில இருந்து நம்ம வெளியில வந்து வளர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் வரைக்கும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நம்ம பாக்குறோம், புரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் நம்மளுடைய உடல் அழியும் அப்படிங்கிற அந்த புரிதல் இருந்துமே அதை நம்ம கண்டுக்காம மற்ற பொருட்களை சேர்க்கிறது, மற்ற விஷயங்கள்ல கவனம் வைக்கிறது இப்படியே தான் இருக்கும். கெட்டது எழுபதில் இப்படியே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா எழுவத்தி இரண்டு வயசு ஆகும்போது நமக்கு எதுவுமே நம்மளால முடியாது. அப்ப நம்ம வந்து உடலை கவனிப்போம், அப்ப இறைநிலை அடைவோம் அப்படின்லாம் யோசித்தாலும் முடியாது. அப்ப அந்த எழுவத்தி ரெண்டு வயசுல நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. இதை ஏன் நம்ம வந்து அறிஞ்சிக்காம இருக்கோம், இதை ஏன் தெரிஞ்சாலும் அதை ஏன் நாம வந்து கண்டுக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. முட்டையிலிருந்து முன்னூறு நாட்கள் பத்து மாதங்கள் க பிறகு வரக்கூடிய அஹ் இந்த உயிர் ஆஹ் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே பார்த்து புரிஞ்சுக்கிட்டு தான் யார், தான் எதற்காக வந்தோம், இந்த உடல் எத்தன்மை கொண்டது, எப்படி இருக்கும், அந்த புரிதல் இல்லாம மற்ற இன்பங்களிலே கவனம் செலுத்துறதுனால பனிரெண்டு வயதில் எல்லாத்தையும் புரியக்கூடிய தன்மை வந்தாலும் அடுத்த அறுபது ஆண்டு காலங்கள் நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். எழுவத்தி இரண்டு வயதுல நாம வந்து இறந்து போயிடுறோம். ஏன் இதை தெரிஞ்சுக்கிறதே இல்ல அப்படின்னு கேக்குறாரு. நூத்தி அறுபத்தி நான்காவது பாடல். இடிஞ்சில் இருக்க விளக்கெரி கொண்டான் முடிஞ்சது அறியார் முழுங்குவார் மூடர் விடிஞ்சு இருள் ஆவது அறியா உலகம் பிடிஞ்சு கிடந்து பதைக்கின்றவாறே. இதுல அந்த இடிஞ்சில் அப்படிங்கிறது விளக்கு, அகல் விளக்கு, அந்த தீபம் ஏத்துற அந்த விளக்க வந்து இடிஞ்சில் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பாடல்ல இடிஞ்சில் அப்படின்னு நம்மளுடைய உடலை சொல்றாரு. மொத பாடல் கூடம் சொன்னாரு, இரண்டாவது பாடல்ல முட்டைனாங்க. இந்த பாடல்ல ஒரு அகல் விளக்கு போல இந்த உடலை நாம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இடிஞ்சில் இருக்க விளக்கெரி, அந்த அந்த விளக்குல இருக்கக்கூடிய அந்த விளக்கோடைய அந்த வெளிச்சம் இருக்கு இல்லையா, அந்த சுடர், அந்த ஒளி, அதுதான் வந்து உயிர். விளக்கு வந்து உடல், அதுல இருக்கக்கூடிய அந்த ஒளி வந்து உயிர்.
விளக்கெறி கொண்டான் முடிஞ்சது அறிஞார் அறியார் ஒழுங்குவார் மூடர். எப்ப அந்த ஒளி வந்து இல்லாம போகும் அப்படின்னா, அந்த அகல் விளக்குல எண்ணெய் காலி ஆயிடுச்சுன்னா அந்த ஒளி வந்து இல்லாம போயிடும். அப்ப அந்த எண்ணங்கிறது எதுனா நாம கொண்டு வந்த வினைகள். ஆஹ் இதுக்கு போன பிறவில செஞ்ச வினை, இல்ல இந்த பிறவில நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிற வினை, இது எல்லாமே சேர்ந்து அந்த உடலையும் அந்த உயிரையும் ஆஹ் வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த எண்ணெய் எப்படி அந்த ஒளியை பிடிச்சு வச்சிருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய வினைகள் வந்து வச்சிட்டு இருக்கோம். இத வந்து நமக்கு தெரிஞ்சிருந்தும் விடிஞ்சு இருள் ஆவது அறியா உலகம். ஆஹ் அந்த பிறப்பு அப்படிங்கிறது ஒரு சூரியன் வரும்போது எப்படி அந்த பிரகாசமா அந்த உலகம் ஆஹ் அருளோட வருதோ அது மாதிரி நாம பிறக்கிறோம். எப்போ ஒரு சூரியன் வந்துருச்சு அப்படின்னாலே கட்டாயம் அது ஒரு நேரம் மறைஞ்சு இருளை கொடுத்துரும். அப்ப பிறக்கிற எல்லாருமே ஒரு நாள் வந்து இறக்கதான் போறோம். அந்த இருள் அப்படிங்கிறது இறப்ப குறிக்கிறது. எப்படி இது ரெண்டுமே மாறி மாறி இந்த உலகத்துல நடக்குதோ அதே மாதிரிதான் இந்த பிறப்பும் இறப்பும் நடக்கும் அப்படிங்கிறத ஏன் நாம தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம்? இந்த நிலை இல்லாத இந்த உடலையே நிலைக்கும்னு நம்பி ஏன் அது மேலே பற்று வச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேக்குறார். அந்த அகல் விளக்கு என்பது நம்மளுடைய உடலாக கொண்டு அதில் இருக்கக்கூடிய அந்த ஒளியாகிய சுடர்தான் நம்மளுடைய உயிர். இந்த உடலும் உயிரும் எத்தன்மை கொண்டதுன்னா எப்படி அந்த அகல் விளக்குல எண்ணெய் இருக்கிற வரைக்கும் அந்த தீபம் வந்து பிரகாசமா எரியுமோ அதே மாதிரி நம்மளுடைய வினைகள் இருக்கும் வரைக்கும் இந்த உடலும் உயிரும் வந்து இணைந்தே இருக்கும். எப்படி அந்த இருள் போகுதோ அதே மாதிரி ஒரு நாள் நம்மளுடைய இறப்பும் வந்து இந்த உடலுக்கு வந்து வரும். அதுதான் வந்து உலகத்துல நடக்கக்கூடிய உண்மை. அதை அறிந்தும் நம்ம வந்து இந்த உடலுடைய நிலைய புரிஞ்சுக்காம மற்ற பொருட்கள்ல பற்று கொண்டு அதுலயே இருக்கோம். எப்படி இந்த உடலை கொண்டு அந்த மெய்ப்பொருளை காண்றது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்காமலே இருக்கோம். நூத்தி அறுபத்தி ஐந்தாவது பாடல். மடல் வில் விரி கொன்றையன் மாயன் படைத்த உடலும் உயிரும் உருவம் தொழாமல் இடர் படர்ந்து ஏழாம் நரகில் கிடப்பர் சுடர்பட வெண்தமர் கூப்பிடுமாறே. மடல் விரி அப்படின்னா மடல் அப்படிங்கிறது இதழ், பூவினுடைய இதழ் தான் மடல். அது விரி அப்படின்னா அது நல்லா விரிந்து ஒரு பூ வந்து நல்லா பூத்து இருக்கிற மாதிரி மடல் விரி. எந்த மலர்? கொன்றை மலர். கொன்றை மலர்னாலே அதை வைத்திருக்கிறவர் வந்து சிவபெருமான். இந்த இடத்துல மாயன் அப்படிங்கிற வார்த்தை வந்து சிவபெருமானை குறிக்குது. அப்ப கொன்றை மலர் நல்லா விரிந்து நறுமணம் இருக்கக்கூடிய மலரை சூடியுள்ள அஹ் சிவபெருமான் படைத்த அவர் உருவாக்கிய இந்த உடல், அதுல என்னெல்லாம் இருக்கு? உடலும் உயிரும் உருவமும். இந்த உடலுக்குள்ளதான் உயிர் இருக்கு, உருவம் எல்லாமே இருக்கு. அத வந்து தொழாமல், இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனை வந்து தொழாமல் இடர்படர்ந்து ஏழாம் நரகில் கிடப்பர். அப்படி யாரு உள்ள இருக்கக்கூடிய இறைவனை வந்து தொழுது வணங்கி அவர் அடையலையோ அவங்க எல்லாருமே நரகத்துக்கு போய் கஷ்டப்படுவாங்க. நரகம் அப்படிங்கிறது ஏழு நகரம் நரகங்களா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அல்லல், ரௌரவம், கும்பிபாகம், கூடசாலம், செந்துத்தானம், பூதி, மாபூதி அப்படின்னு சொல்லி ஏழு வகைப்பட்ட நரகங்கள் இருக்கு. அந்த நரகங்கள்ல போய் தான் வந்து நாம கிடந்து நாம வந்து கஷ்டப்படுவோம். சுடற்பட வெந்தமல் கூப்பிடுமாறே. அந்த துன்பத்துல இருந்து நாம விடுபடணும்னா இப்ப இந்த உடல் இருக்கும் போதே உடலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறைவனை அட அடைந்திடணும். அதுதான் வந்து ஒரே வழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. எப்படி நரகத்துக்கு போகாம நாம தப்பிக்கிறது அப்படிங்கிறதுக்கு வழி சொல்லியிருக்காரு. கொன்றை மலர்களை உடைய சிவபெருமான் படைத்த இந்த உடல், உயிர், உருவம் அனைத்தும் இந்த உடலுக்குள்ளேயே இருக்கும்போது அதை தொழாமல் இருப்பவர் ஆஹ் கடைசி காலம் இறந்ததுக்கு பின் ஏழு வகைப்பட்ட நரகங்களில் சென்று துன்பப்படுவார்கள். அதை தெரிந்தும் ஏன் நாம் வந்து இந்த இந்த உடலை கொண்டு அந்த இறைவனை அடையாமல் இருக்கிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்ல வர்றார். நூத்தி அறுபத்தி ஆறாவது பாடல். குடையும் குதிரையும் கொற்ற வாளும் கொண்டு இடையும் அக்காலம் இருந்து நடுவே புடையும் மனிதனார் போகும் அப்போதே அடையும் இடம் வலம் ஆயிரு ஆருயிராமே. இந்த பாடல்ல வந்து ஒரு ராஜாவை பத்தி சொல்றாரு. ராஜாக்கு வந்து ஒரு ஒரு பொற்கொடை, அந்த வெண்கொடை பிடிச்சுக்கிட்டே ஒரு ஒருத்தர் வந்து கூடவே வருவார். அந்த மாதிரி ஒரு குடையும், அப்புறம் அவருக்கு வந்து குதிரை படைகள் இருக்கும். ஆஹ் கு குதிரைப்படை. அப்புறம் அவருக்கு வந்து ஒரு செங்கோல், அவருடைய ஆட்சி வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக அவருக்கு வந்து ஒரு செங்கோல் இருக்கும். இது எல்லாத்தையுமே வச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசன். இடையும் அக்காலம் இருந்து நடுவே, அந்த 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 அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அந்த மக்கள், அந்த ஊர்க்காரவங்க, அவங்க எல்லாரு கூடயுமே அவர் வந்து நல்லா வாழ்ந்துட்டு இருக்கும் போதே புடையும் மனிதனார் போகும் அப்போதே. ஆஹ் எவ்வளவுதான் நம்ம ராஜாவா இருந்து நல்லா வாழ்ந்து நமக்கு படைப்பலம் எல்லாம் இருந்து பாதுகாப்பா இருந்தாலுமே ஒரு நாள் வந்து அவருடைய உயிரும் வந்து அந்த உடலை விட்டு போகும். அந்த உயிர் எப்படி போகும்னா, அடையும் இடம் வலம் ஆறு ஆயிரு ஆறுயிராமே. அந்த அந்த தலைவனுடைய உயிர் வந்து இடப்பக்கம் வலப்பக்கம் அப்படின்னு சுழன்று அது ஒரு நாள் வந்து நின்று விடும். அப்ப நம்மளுடைய சுவாசத்தை, அது சுவாசம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. நம்ம இடது நாசி வலது நாசி வழியா உள்ள போகக்கூடிய காற்று சுழன்று அப்படின்னா ஒரு எட்டு வடிவத்துல அப்படியே சுழன்று உள்ள போகுது. திரும்ப அப்படியே எட்டு வடிவத்துல அது வந்து சுழன்று வெளியில வருது. இப்படி இந்த மாதிரியே சுழன்று கிட்டு இருக்கிற காற்று ஒரு நாள் வந்து அதனுடைய சுழற்சியை விட்டுட்டு அப்படியே போயிரும். அப்ப நம்ம உயிர் பயிற்சிங்கிறோம். அப்ப அந்த அந்த மூச்சு காற்றை சுழல வைக்கிறதுக்கு அவருக்கு எவ்வளவு பெரிய குதிரை படை இருந்தாலும் சரி, அந்த நாட்டு மக்கள் அவங்கள எவ்வளவுதான் சூழ்ந்து பாதுகாத்தாலும் சரி, அவருக்கு செங்கோல் கொடுத்து அவரை நல்லவர்னு சொன்னாலும் சரி, எப்பேற்பட்ட ராஜாவா இருந்தாலும் சரி, அவருடைய மூச்சு காற்றும் ஒரு நாள் சுழன்று கொண்டே இருந்தது திடீர்னு நின்னு அந்த உடலை விட்டு போயிரும். அதுக்கப்புறம் ஆஹ் அவரும் வந்து ஒரு அஹ் பிணமாதான் போயிடுறாரு. அவருக்கும் மற்றவங்களுக்கு என்ன கொடுக்குறோமோ அதைத்தான் வந்து கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாரு. நூத்தி அறுபத்தி ஏழாவது பாடல். காக்கை கவரில் என் கண்டார் பழிக்கில் என் பால் துளி பெய்யில் என் பல்லோர் ப- பளிச்சில் என் தோல் பையுள் நின்று தொழில் அறச் செய்து ஊட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே. காக்கை கவரில் அப்படின்னா காக்கா வந்து எப்படி கொத்தி எப்படி சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே பிணத்தை தான் சொல்றாரு. ஆனா அதை வந்து கடைசியா சொல்றாரு. நம்ம ஒவ்வொரு வரியாவே பார்க்கலாம். காக்கை கவரில் என்னன்னா காக்கா வந்து நல்லா கொத்தி சாப்பிட்டா இப்ப என்ன? கண்டார் பழிக்கில் என்ன? ஒரு இறந்த பிறகு நம்மளுடைய பிணத்துக்கு முன்னாடி வந்து போறவங்க எல்லாம் நம்மள திட்டி பழிச்சு பேசினாலும் என்ன?
அஹ் பால் துளி பெய்யில் என்ன, அப்போ வந்துட்டு நமக்கு பாலை ஊத்துனா என்ன, இல்ல நம்மள எரிச்ச பிறகு அந்த இடத்துல வந்து பாலை ஊத்துனா என்ன, என்ன செஞ்சா என்ன. பல்லோர் பளிச்சில் என்ன, ஆஹ் நிறைய பேர் வந்து நம்மள வாழ்த்தி புகழ்ந்து எப்பேற்பட்டவங்க இவங்க அப்படின்னு நம்மள வாழ்த்தி புகழ்ந்தாலும் நமக்கு என்ன, ஒண்ணுமே ஆக போறது இல்ல. தோல் பையுள் நின்று, ஒரு இந்த தோலால் ஆகப்பட்ட ஒரு பை, இந்த பைக்குள்ளதான் வந்து அந்த உயிர் நின்னுகிட்டு இருக்கு. தொழில் அற செய்து, அது செய்ய வேண்டிய வினைகள் அந்த தொழில்கள் எல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு ஊட்டும் கூத்தன் புறப்பட்டு போன இக்கூட்டையே. எப்படி வந்து ஒரு அஹ் பறவைகள்லாம் அது கூட்டுல வந்து தங்கி முட்டை போட்டு அதை குஞ்சு பொரிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கூட்டை காலி பண்ணிட்டு போகுமோ, அதே மாதிரி அந்த கூத்தன், கூத்தன்கிறது இங்க இறைவன், இறைவன் நம்ம உடலுக்குள்ள வந்து நின்னு இந்த உயிர் அப்படியே பாதுகாத்துக்கிட்டே இருக்காரு. அது செய்ய வேண்டிய வினைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. எப்ப வினை முடியுதோ அப்ப அந்த கூடை விட்டுட்டு அவர் வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த உடலை வந்து அஹ் காக்கா சாப்பிட்டா என்ன, இல்ல வரு வந்து போறவங்க எல்லாம் திட்டினா என்ன, இல்ல அந்த பிணத்துக்கு மேல கொண்டு வந்து பாலை ஊத்துனாலும் என்ன, இல்ல அவங்கள புகழ்ந்து பாடி என்ன பண்ணா என்ன, ஒண்ணுமே ஆக போறதில்ல. இந்த தோல் பைக்குள்ள அந்த உயிர் இருக்கிற வரைக்கும் தான் அது மரியாதை. எப்ப அந்த உயிர் அதை விட்டு போயிருச்சோ அதுக்கப்புறம் ஒண்ணுமே பிரயோஜனம் இல்ல. அப்ப அந்த நம்மளுடைய வினைகள் இருக்கிற வரைக்கும் தான் அந்த உயிர் வந்து உள்ள இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இதுவரை நம்ம இருபத்தி ஐந்து பாடல்கள் வந்து பார்த்துட்டோம். எல்லா பாடல்கள்லயுமே பொதுவா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இறந்த பிறகு நம்ம அந்த உடலை வந்து எப்படி எல்லாம் ட்ரீட் பண்றோம், அதுல வந்து பிரயோஜனமே இல்லை, கொண்டு போய் எரிச்சிட போறாங்க, ஊரை விட்டு வெளியில கொண்டு போயிருவாங்க. நம்ம எவ்வளவு சொந்த பந்தம், மனைவி, மகள், நம்ம எவ்வளவு வசதியா இருந்தாலும் சரி, ஊட ஊரை விட்டு தள்ளி கொண்டு போய் வச்சு அந்த பிணத்தை வந்து எரிச்சிட போறாங்க. அது வந்து இறந்ததுக்கு அப்புறம் சொல்லிட்டாரு. எவ்வளவு நாள் இந்த யாக்கை வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாருன்னா, அந்த வினைகள் இருக்கிற வரைக்கும் இருக்கும். நம்ம போன பிறவில செஞ்ச பாவம் புண்ணியம் என்னவோ, இந்த பிறவிக்கு நாம எதை அனுபவிக்கணும்னு எடுத்துட்டு வந்தோமோ அதை அனுபவி அனுபவிக்கிற வரைக்கும் தான் இருக்கும் இந்த உடல். அதுக்கப்புறம் இந்த உயிரும் உடலும் வந்து பிரிஞ்சிரும். அந்த ஒரு கருத்தை வந்து மெயினா சொல்லியிருக்காரு. அப்புறம் ஒவ்வொரு பாடல்லையும் அதை ஒவ்வொரு விதமா கற்பனை பண்ணியிருக்காரு. இந்த உடலை வந்து இன்னைக்கு பார்த்ததுலே விளக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஒவ்வொரு பாடல்கள்லையும் ஒவ்வொரு விதமா சொல்லியிருக்காரு. அப்ப மறைமுகமா சில விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. ஐம்பொறி வந்து உடலை விட்டு போகும், நவதுவாரங்கள் அடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இதெல்லாம் செஞ்சோம்னா இப்படி எல்லாம் நடக்கும். அப்ப நம்ம என்ன செஞ்ச செய்யக்கூடாது, என்ன செஞ்சா அப்படின்னா இல்லாம இருக்கும். இப்ப ஐம்புலன்கள் வந்து வெளியிலே போய்கிட்டு இருக்கனால ஒரு நாள் உடல் உயிர் பிரியும் போது அது போயிருது. அப்ப ஐம்புலன்களை வந்து நாம ஒரு நாள் உள்ள செலுத்துறோம் அப்படின்னா இந்த உடலை வந்து நம்மளால காப்பாத்த முடியும். அந்த நவதுவாரங்கள் எல்லாமே அடைச்சிருது இறக்கும் போது, அடைக்கிறனாலையும் அந்த உயிர் பிரியுது அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த நவதுவாரங்கள்ல அடைப்பில்லாம நாம எப்படி வந்து அதை தூய்மை செய்யறது, என்ன செஞ்சா அதை தூய்மை பண்ணலாம், எது போய் அதை அடைக்குது, நவதுவாரத்துல எது போய் அடைக்கும்னா நம்மளுடைய வினைகள் தான் போய் அதை அடைக்கும். அப்ப வினைகளை எப்படி அறுக்கிறது, இது இது எல்லாத்தையும் நாம வந்து யோசிக்கணும். அப்ப அடுத்து வரக்கூடிய பாடல்கள்ல அது எல்லாத்தையுமே சொல்லி கொடுப்பாரு. எப்படி ஐம்புலன்களை உள்ள அனுப்புறது, என்ன மாதிரியான கிரியைகள் செஞ்சா இந்த நவதுவாரங்களும் வந்து அடைப்பு இல்லாம இருக்கும். அப்புறம் இன்னைக்கு பார்த்த பாடல், அந்த மூச்சு காற்று சுழன்று இல்லாம ஒரு நாள் போகுது. அப்ப அந்த சுழலக்கூடிய மூச்சு காற்றை நிப்பாட்டாம எப்படி பயிற்சி பண்ணி உள்ள சுழற்றிக்கிட்டே வைக்கிறது, இது எல்லாம் தான் வந்து அடுத்து இந்த உடலை காப்பாத்துறதுக்கான பயிற்சி. முதலாம் தந்திரத்துக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே கண்ணுக்கான பயிற்சி சொன்னாரு. கண்ணை வச்சுதான் நீ ஒளிய பார்க்க போறன்னு. அப்ப அது வந்து கடைசி கண்ணுக்கான பயிற்சி கடைசி. இப்ப யாக்கை நிலையாமை தான் மொத சொல்றாரு. அப்ப இந்த உடலை வந்து நாம என்னெல்லாம் செஞ்சா அதனுடைய வாழ்நாள கூட்டிக்கிட்டே போறது, இந்த உடலை ஆரோக்கியமாவே வச்சிருந்து நம்ம உள்ள போய் அந்த பதிய பாக்குறது, அதுக்கு இந்த உடல் தேவை. உடல் நல்லா இருந்தாதான் அடுத்து உடல்ல இருக்கக்கூடிய கண்ணை வச்சு நாம பார்க்க முடியும். அப்ப மொத இந்த உடலை அழியாம பாத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும், அததான் மொத வந்து வலியுறுத்துறாரு. அடுத்த வகுப்புல செல்வம் நிலையாமை வந்து ஆரம்பிக்கலாம். இதுல எதுவும் சந்தேகம் இருந்தா கேட்கலாம். சந்தேகம் இல்லைன்னா நம்ம கிளாஸ் முடிச்சுட்டு அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.
Thank you Priya.
Thank you ma'am.
தேங்க்யூக்கா.
Thank you, Priya.